என்னடா செய்யற? என்னடா செய்யற?
நல்லா இருந்துச்சு.
என்ன நல்லா இருந்துச்சு? நல்லா இருக்குதா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
ஏய், பிடிக்காத, பிடிச்சா கால் மேல அடிப்பேன்.
வணக்கம் வாத்தியாரே.
என்ன அது?
ஆ?
என்னடா அது?
Ice cream.
Ice cream.
பசங்க தெரு தெருவா வித்து உங்களை பார்க்கல.
ஏய்,
ஐஸ், பால் ஐஸ், கப் ஐஸ், உம்மா நீ சப் ஐஸ்.
இது தப்பாயிடுச்சு. இது தப்பாயிடுச்சு. இவ்வளோ தப்பாயிடுச்சு.
நல்லா துவைக்கிறாண்டி பையன்.
ஏய், இந்த வேலை செய்வனா நானு? ஏய், என்ன இவ்வளவு காலதாமதம்?
இந்த மாதிரி மாடு மேய்க்கிறான்னா மேய்க்காது அண்ணா.
மாடு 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 இங்க மாடு மேய்க்கிறாளா இங்க?
பையன் நல்லா நல்லா தான் மாட்டான்.
ஆ? ஏன்டா? நல்லா இருந்தானா?
அதாவது அடிக்க மாட்டேன்னு குவார்டர் வாங்கி தர
வாடா இங்க.
ஹலோ.
சொன்னாமா.
எங்க போறான் பாத்தியா?
ஹலோ.
டேய், குவாட்ரு உன்னை நான் வாங்கி வர சொன்னேன்.
இந்தா இதோ கூத்து பார்த்துன்னு வரேன், இரு வரேன்.
வாங்கி கொடுத்தேன்.
இல்லைண்ணா.
நீ வாங்கி கொடுத்த.
இல்லைப்பா.
ஆ?
இதோ வரேன், இன்னும் கொஞ்ச நேரம் வேலந்தாரில் வருவோம், பார்த்துன்னு
ஏய், என்ன இவ்வளவு காலதாமதம்?
ஏன் லேட்டுன்னு கேட்குறேன்.
ஏய்,
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வரேன் வரேன்.
ஆ ஆ டோலாக்கு டாக்கு பத்தினி தோல்ல பஞ்சாரு.
ஆ? ஏ,
தாத்தா டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பா. ஆ, ஆ, ஆ. டோலாக்கு டாக்கு பத்தினி டோல்ல பஞ்சாரு டோலு. பத்தினி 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 பத்தினி. எங்க அம்மா பத்தினி, எங்க அக்கா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தை பத்தினி.
பத்தினி பத்தினி அம்மா பத்தினி அக்கா பத்தினி ஓ சபாஸ்
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு பொம்மா டோலு ஒக்கா டோலு ஓயா டோலு உன் தங்கச்சி டோலு உன் பெரியம்மா டோலு உன் சின்னம்மா டோலு உங்க அத்தை டோலு உங்க மாமி டோலு.
டோலாக் டாக்கு டாக்கு டப்பாங்கு டோலு டோலு. அம்மா டைம் போடும்பா.
டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு டோலு. அம்மா டோலாக்கு டாக்கு.
ஏய், இந்த பாட்டு உனக்கு யாரு எழுதி கொடுத்தது?
வாஜார் வாஜார் எழுதி கொடுத்தார்.
எந்த வாத்தியாரு?
தெரியாதா?
தெரியாதே.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் படாளம் கூட்டோடு அடுத்த பெரிய வையாவூர் கிராமம் சுந்தரம் வாஜார் எழுதி கொடுத்த பாட்டு.
ஏ ஏ ஏ ஏ, நான் எப்படி எழுதி கொடுத்தேன்?
அவரு குட்டு புட்டு குடிவயலில் எழுதி கொடுத்தார்.
பாட்டு நல்லா இருக்குதுடா.
அவன் வந்துட்டான்.
ஆனா என் சீமா
இது 2022 மாடலா?
எரியுது கொல்லி யாரும் போடுறாங்க.
வானொலி புகழ், தொலைக்காட்சி புகழ், சம்பூர்ண ஹரிச்சந்திரா புகழ், ராமாயண புகழ், இந்திரஜித்து நிகும்பல யாக புகழ், முத்தத்தூர் செடியில நயனார் ஆடன்னா ஒரு ஜனம் இருக்காது.
ஆ ஆ ஆறா. ஆ ஆ ஆ
ஜனம் இருக்காதா?
என்ன எழுதி போடுமா?
இல்ல,
இருக்காத்த ஆடுவேன், இருக்காத்த ஆடுவோம்.
அப்பேற்பட்ட ஆளு, அப்பேற்பட்ட வாஜார் எழுதி கொடுத்த பாட்டு என்னவோ தெரியல.
ஆ ஆ ஆ
எழுதி கொடுத்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நல்லா சேர்த்து மாடு கட்டினாராம்.
ஆ
மாடு கட்டின இடத்துல அப்படியே ஈ மொட்டின்னு செத்து போட்டாராம்.
அதான்டா படாலம் கூட்டு பஸ் ஸ்டாண்டில் போஸ்ட் ஓட்டி இருந்தது.
அந்த ஸ்டில்ல பாத்தியா இல்ல?
ஆ
அப்படியே காலை ரெண்டு கழுப்பி வச்சிருந்தோம்.
யாரு
உனக்கு தெரியாது, வையா ஒரு சுந்தரம் உனக்கு தெரியும். 40 எருமாடு வச்சுக்கிறான் அவன்.
என்ன
செத்துட்டாரு அவரு.
செத்துட்டாரா?
வாஜார் நல்ல வாஜார், போன கால் வாஜார் நல்லா இருப்பாம்மா அவன். செத்து போட்டான் பாடு.
கால் தான் போனே தவிர பாட்டு எது தப்பு இல்லடா.
வாடா வாடா. என்னடா
தங்கமான மனுஷன்,
தங்கமான
டேய்,
நல்லவனுக்கெல்லாம் சாவு.
ஏன்னா தபார் உயிரா இருக்க சொல்ல அவர் பெருமையை சொல்லணும்.
ம்
இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடு கூட கிடைக்காது.
ஆமாண்டா, அதான் சொன்னாங்க, செத்தா தான் செட்டியார் வாழணும், செத்தா தானே தெரிஞ்ச ஒரு பெருமை.
ஏன் கேட்குறாரு? சுந்தர வாஜார் ஹரிச்சந்திரா நாடகத்துல
ஒரு மயானத்தில் போலவும் பாரு பாரு.
புலம்புவார்.
அதான்
ஏண்டா
அவன்
ஏண்டா
பிற்காலில
அவருக்கு ஏண்டா அத்தையா அத்தை வேலை அவருக்கியா?
துக்கமாடா, துக்கமா
பார், மயான காலத்துல போய் அந்த வேலையா செய்வார் அவரு?
ஏய்,
சோகமா அழுவாடுறா.
மயான கண்டத்துல புலம்புவான்னு சொல்லிட்டா.
மயான கண்டத்துல விரல விடாத தடியா தந்து விடுறேன்.
என் வாயில வரல விட்றா, வரல விட்றா, அது வரலடா.
அவர் மனைவி சுந்தரமதி,
ஏய் சந்திரமதி, ஏ
சந்திரமதி. ஐயோ, அந்த பாம்பு கடிச்சிடும் அந்த பிரகலாதனை,
ஆ பிறகல.
பாம்பு
ஸ்ரீ லோகிதாசனை.
ஆ
ஐயோ, அந்த கதையில
அர்த்தத்தை அர்த்தமாக்காதடா.
ஆ ஆ
அப்ப அந்த மயான காண்டத்துல ஒரு பாட்டு பாடுவார் பாரு.
என்ன பாட்டுப்பா?
ஆ
ஐயோ, மூத்தரமே வந்துடும் அந்த பாட்டு பாடாங்காட்டியும். அவர் பாடுற மாதிரி பாடி காட்டுறோம் பாரு.
தம்மு கட்டி பாடுறது.
அது ஏன் கேக்குற?
ஆ
அந்த கோலை கையில வச்சுக்கன்னு சோத்த தின்னம்மா வீட்டுல பத்தம்மா.
ஆ ஆ
சோத்த தின்னம்மா வீட்டுல பத்தம்மா கூத்தாட ஏண்டா வந்த சொல்லு சொல்லு சுந்தரம் சொல்லு. சோத்த தின்னம்மா வீட்டுல பத்தம்மா சோத்த தின்னம்மா ஒத்த வீட்டுல பத்தம்மா
இது சேர்ந்து வருதா
புட்டு புட்டு ஏண்டா வந்த சொல்லு சுந்தரம் சொல்லு. யாரடா நீ சுந்தரம் செவடியா பையா யார்
இந்த பாட்டை? இப்படி பார்த்து என்ன வேற தேவடியா பையன் கேட்கிறேன். இப்படியா பாடத்து,
அதுண்ணா
நீயா சுந்தரம்?
இப்படியா பாடத்து?
அவர் பாடுவார் பாரு,
யாரு?
கருதான் நிறைய
அவர் தான் சுந்தரம்.
சுந்தரம். அடா பாவி, டேய் பாருங்க, டேய் அது என்ன மாதிரி பாட்டு இப்படியாடா பாடுவாரு? அடா பாவி, ஏன்டா அர்த்தத்தையே அர்த்தமாகுது?
ஏன்டா பாட்டை கேட்ட?
டேய் அந்த நாடகத்துல இருந்து இந்த நாடகத்துக்கு கொண்டு வந்து என்ன வேற குழப்புறீங்க, போட்டு குழப்புறீங்க. ஏய் என்னன்னு பாட்டான்?
அவன் தப்பா பாட்டான் அந்த பாட்டு. டேய், அவர் பாடின மாதிரி பாடணும்டா. நீ பாடுங்க,
இல்ல நீ தான் பாடுற, நீ பாடுறா, நீ
நீ பாடு. அட நீ பாடு.
பார் வாதியாரு, நீ தான் பெரியவர், நீ தான் பாடு.
பாடுறா. ஐயோ டேய் பாடுன்னு சொல்லுடா, பாடு பாடுன்னு சொல்லுடா.
யார் தானே பாடு? வையா சுத்தம் தானே பாடு.
ஐ
ஏய்,
ஐயா ஐயா ஐயா,
டேய் என்ன என்ன
அவர் ஏன்டா தப்பா சொல்ற?
அவரையா தப்பு சொல்றியா?
என்ன
அவர் ஏன்டா தப்பா சொல்ற?
அப்படியே என்ன வச்சுக்கிறாங்க, ஒரு கேமரா வச்சுக்கிறான்,
அப்படி சொல்லுடா. டேய் வார்த்தை மாறி வருகிறது, மாறி வருகிறது.
இல்லைங்க,
நம்மை காதல்
கேமரா வச்சுக்கிறாங்க, எடுக்குது கேமரா வச்சுக்கிறாங்கடாப்ப.
நம்மை காதல்
ஏய், எனக்கு என் கால் வலிக்குது, அது அடிபட்டு கால்.
அடி சொல்லு. நம்மை காதல் மீறிய சொல்லாமல் என்ன சொல்லு சொல்லு சொல்லு. யாரடி நீ இங்கு வந்தவள் யாரடி நீ?
ஐயா நான் கல்லியா, நான் கபடியா, ஒரு வெட்டியா, ஒரு புலையன் என்னை வாடி என்றும் என்னை போடி என்றோ மகனே லோகிதாசா புத்தாண்ட ஏண்டா போனே பாபு யா உன்னை கட்சி
என்னய்யா? ஆஹா, சந்திரமகா வந்திருக்கிறாரு.
ஓ அத்தை.
நான் யார்?
எத்துக்கு நான் நிக்காதியே வந்துக்கிறான். நான் ஐயா இதுக்கு தான் பவுடர் போட்டுன்னு வந்துக்கிறான் வெளியே. நான் ஐயா பணம் வாங்குற தேவடியா பையனுக்கு தெரியாது யாருன்னு. பவுடர் போடுறான் அவனுக்கு தெரியாது. உள்ள நாங்க போடுற பவுடர்லாம் வாரி பூசிக்கிறோம். ஒரு கதையை ஒண்ணு எடுத்துக்கிறோம்.
லோக நகைச்சுவை பாரு.
வெளியே வந்த
என்னடா
முதல்ல இருக்கிறது அந்த யாருக்கு வாடாக்கி
டேய் டேய், நான் யார் என்பதற்கு பொருள் இருக்கின்றது.
எப்படி?
டேய்
இது எப்பேற்பட்ட நாடு?
தமிழ்நாடு ஆந்திராவா இது?
மல்லிகாபுரி நாடு.
மல்லிகாபுரி கோட்டை.
டேய்,
ஆ
கோட்டை.
என்னுடைய பாட்டன் வீரகேசரி.
உண்மை. சபாஸ்.
ஏண்டா
ஆ
என்னுடைய பாட்டனுக்கு ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், அன்பு மகள்,
ஆ
சபாஸ்.
சில்லிகை என்று சொல்லக்கூடிய விஸ்வதவாணி.
அடாடாடாடாடா
விஸ்வதவாணிக்கு பிறந்தவன் தான் இந்த வீரபாலன்.
அடா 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 அடா.
டேய்
எட்டு திக்கில் எந்த புகை ஓங்குகின்றதா?
சண்டா இதா போய்கிறாரே, இந்தா உண்டா போய்கிறாரே.
டேய் டேய் ஏண்டா
விஸ்வதவாணிக்கு பிறந்தேன்,
ஆ ஆ ஆ
டேய் வளர்ந்தேன். டேய் நான் எப்பேற்பட்டவன்?
ஐயா தாலி அறுத்த பையன்.
வீர புஜபல பராக்கிரம் நிறைந்தவன்.
உண்மை ஐயா.
எட்டு திக்கில் எந்த புகை ஓங்குகின்றதா?
அடா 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 அடா.
எட்டு திக்கில் எந்த புகை ஓங்குகின்றதா? ஓங்குகின்றதா? புகை பரவுகின்றதா?
ஓங்குகின்றதா புகழ் பரவுகின்றதா?
எட்டு யாவல் செய்ய கவலைகளே, எட்டு யாவல் செய்ய கவலைகளே, தாய் கவலைகளே வந்து கூடுங்களே. எட்டு திக்கில் எந்த புகை ஓங்குகின்றதா?
ஆ செய் ஆஞ்சநேயா.
8 16 8
கோணம் ஆ கோணம்.
16 குணம். எழுது புகை எழுது கீர்த்தி வீரபால் என்றால் கிட்டு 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 என்று நடு நடுங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
என்னை பற்றி தேவர்கள் எப்படி பொழுது பேசுகின்றார்கள் சொல்லுடா.
உங்கள் பேரை கேட்டதும் வாயு வீதி விளக்குகிறான், வருணன் பன்னீர் தருகிறான், குபேரன் பொக்கிஷத்தில் குடியாக இருக்கிறான்.
அடடா. ஆ
அந்த அக்னி சோலையின வாழமடிக்கு மிதமான நெருப்பாய் மாறி வக்கனுடன் உணப்பண்டிகளை தக்கபடி சமைக்கிறான்.
சபா சபா.
அந்த வாயு வருணன் அக்னி குபேரன் யமன் ஈசான் எல்லோரும் தங்களுக்கு அடக்கம். ஆனா இதுல அடங்காத அந்த 9 நவகிரகம் தான் அடங்கலைங்க.
ஏண்டா அடுங்களே?
அந்த ராகு கேது அங்காரகன் செவ்வாய் புதன் சந்திரன் சூரியன் சனின்னு சொல்லக்கூடிய 9 நவகிரகம் தான் அடங்கலை.
ஏ
இதுக்கெல்லாம் இந்த 9 நவகிரகங்கள தலைவன் வந்து சனி பழுகுது.
எதற்காக அடங்கலே? ஏ
நாங்கள் பஸ் விட்டு இறங்குறோம், கூட்டு ரோட்டாண்டி அந்த செடி மரம் உள்ள கொஞ்சம் குத்து குத்துன்னு பேசுங்கிறானுங்க.
என்னடா பேசுறா?
இது சனி என்னன்றான், சனி வந்து சாராய கடை கூப்பிடுறான்,
ஏய், ஆஹா,
அதுக்கு புதன் போகலாயிரன்றான், வேழ விலை நகல்ன்றான், அங்காருக்கு ஆளுக்கு ஒரு பாயிட்டு போறன்றான், குரு குந்திரா போலான்றான், சந்திரன் சாக நகடை கூப்பிடுறான், சூரியன் சூர்கா கிளம்புறான், கேது கனடா வேலை பேசுங்கன்றான்.
ஏய் ஓஹோ ஏய் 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 சபா, நீ என்ன பேசுன?
காலையில் பார்க்கலாம் அண்ணா.
டேய்
இப்படியா பேசுகின்றானுங்க?
ஐயோ, அந்த சாராய கடையில் வந்த சண்டையால் தான் 9 நவகரம் ஒருத்தன் முடிஞ்சு ஒருத்தன் பக்கத்து கோயிலில் நின்னுங்கிறானுங்க போது.
டேய் அப்படி இல்லை. நான்
ஆ ஆ.
அதை விடு. ஈட்டு ஒரு ஆற்றோடு ஈட்டு விட்டு வார்த்தை.